Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பஞ்சு போல் சாஃப்டாக ராகி இட்லி எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்டோட நீங்களும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இட்லி நல்லா சாஃப்டாக வரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒன்றரை கப் ராகி எடுத்துக்கலாம். அதோட ப்ரௌன் ரைஸ் முக்கால் கப் சேர்த்துக்கலாம். நான் உடச்ச அரிசி எடுத்திருக்கேன். அதோட அரை கப் உளுந்தப்பருப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். அரைச்சி மாவாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதோட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இது மாதிரி பிசைஞ்சி கலந்து வச்சிடலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் மாவு வந்து புளிக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போது மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு போலவும் இருக்கும். கரண்டி வச்சு மாவை வந்து நல்லா அடித்து இது மாதிரி கலந்துக்கலாம். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இட்லி தட்டு எடுத்துட்டு அதில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இது மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு தட்டில் மாவு ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ராகி இட்லி நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட சுகரையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். கண்டிப்பாக நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாவது இது மாதிரி செஞ்சு சாப்பிடணும். இப்போ ரெண்டு தட்டுலையும் ஊற்றியாச்சு. ஸ்டீம் பண்ண போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்கிற இட்லியை வந்து இதில் வச்சு வேக வைக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். இட்லி வேகட்டும். இப்போது இட்லி வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஒரு சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி வெந்து வந்துருச்சு. ராகி இட்லி வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அதோட சுகர் இருக்கிறவங்க கூட இந்த இட்லியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு இது மாதிரி எடுத்துட்டோம்னா தட்டில் ஒட்டாமல் பஞ்சு போல் ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இட்லியை வந்து இது மாதிரி பிச்சு பார்த்துட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நான் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். ரெண்டு சட்னிக்கும் இந்த இட்லி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.
வெள்ளையா இருக்கு. ஒரு ஃபோட்டோ எடு.